أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. முஸ்லிம்களாகிய நாம் நமது வணக்க வழிபாடுகளில் கவனம் செலுத்துவதோடு நம்மை சுற்றி நடக்கும் அரசியலையும் கூர்ந்து கவனிப்பது நம் மீது அவசியம். அரசியல் என்பது அதிகார மையமாகும். அந்த அதிகாரம் யார் கையில் செல்கிறதோ அவர் தான் விரும்பியதை செய்ய முற்படுவார். அது மக்கள் சமூகத்திற்கு நன்மையையும் தரலாம், சில நேரங்களில் தீமையையும் தரலாம். எனவே அரசியல் விழிப்புணர்வு என்பது எல்லோருக்கும் தேவையான ஒன்று. எல்லோரும் அதை கவனித்து உற்று நோக்கி பார்த்து ஒரு மதிப்பீடு செய்ய வேண்டியது எல்லோரும் மீதும் கடமையாகத்தான் இருக்கிறது. இந்த வகையில் நாம் இந்திய அரசியலையும் பார்க்கிறோம், நாம் வாழும் தமிழகத்துடைய அரசியலையும் பார்க்கின்றோம். தமிழகத்திலே ஒரு சித்தாந்தம் எப்பொழுதும் நிலை கொண்டிருக்கிறது. இங்குள்ள மக்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை, உழைப்பு மற்றும் மேம்பாட்டு சிந்தனைகள், எதிர்கால திட்டங்கள், நன்னோக்குகள், விபரீதமான விஷமத்தனமானவற்றை விட்டும் தூரமாக்கி நிற்குதல், இன்னும் பகுத்தறிவு சிந்தனை, மக்களுக்கு மத்தியிலே சுபிட்சம், இது போன்றவற்றை தொடர்ந்து நாம் கண்டு வருகிறோம். இவையெல்லாம் வடமாநிலங்கள் பலவற்றிற்கு முரணானது, எதிரானது. அங்கு இதற்கு அங்கு அங்கெல்லாம் இதற்கு நேர் எதிர் நிலைதான் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் தமிழகத்தில் நிலவக்கூடிய அரசியல் சூழலை சற்றே நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. நேற்றைய தினத்தில் மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடைபெற்றிருக்கிறது. தவெக என்று சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம் என்ற நடிகர் விஜய் அவர்களுடைய தலைமையிலான கட்சி ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டியிருக்கிறது. ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வருவது இயல்பு. அவர்கள் தாம் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்து மக்களில் ஆதரவை திரட்டுவது ஜனநாயகம். அதில் நமக்கு கருத்து வேற்றுமை ஏதுமில்லை. ஆனால் நடக்கின்ற சிலவற்றை நாம் கூர்ந்து கவனித்து அவற்றிற்கான தீர்வுகளை நாம் காணப்போவது காண காண வேண்டும் என்பது அவசியமான ஒன்று. அருமையானவர்களே, மக்கள் குழு மக்கள் அதிகமாக கூடும் கூட்டங்களை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக நடிகர்கள் என்று சொன்னால் இளைஞர்களின் பெரும் கூட்டம் ஓடி வந்து மொய்த்து கொள்வதை நாம் காண முடிகிறது. இது நடிகர்களுக்கு உள்ள அந்த தனித்துவம். அவர் திரையில் காணும் அவர்களை, அந்த பிம்பங்களை உண்மை என்று நம்பி வாழும் ஒரு பெரும் கூட்டம் நம்மிடையே இருக்கிறது. அவர்கள் வெறி பிடித்தவர்கள் போல அந்த நடிகர்கள் மீது பாசமும் நேசமும் கொண்டு அவர்கள் சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக எதையும் செய்ய துணியக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இது அந்த இளமையின் துடிப்பு, அந்த இளமையுடைய வேகம், எதையும் புறந்தள்ளிவிட்டு தான் நினைப்பதை சாதிக்க வேண்டும் என்ற ஆர்வம், அதுதான் அந்த இளமையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். சாதாரணமாக நடிக நடிகையர் என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டம் யாராவது ஒருவர் வந்து விட்டாலே, எதிர்பாராத விதமாக சந்தித்து விட்டாலே அதை மிக பெரும் பாக்கியமாக கருதக்கூடியவர்களாக பல பேர் இருப்பதை காண்கின்றோம். சாதாரணமாக ஒரு ஜவுளிக்கடை திறப்பதற்கு கூட ஒரு நடிகை வந்தார் என்பதற்காக அந்த ஊரே ஸ்தம்பித்து போய் அங்கு போக்குவரத்தே தடைபடும் அளவிற்கு ஏற்பட்ட சூழல்கள்லாம் முன்பு நாம் கண்டு கண்ட ஒன்றுதான். அந்த வகையிலே என்றால் இன்று பெரும் கூட்டம் ஒன்று இதோ நடிகர் விஜயின் பின்னால் நின்று நின்று கொண்டிருப்பதை காண முடிகிறது. அருமைக்குரியவர்களே, இன்றைய தமிழக நிலை என்னவென்று சொன்னால் பள்ளிக்கல்வியை எட்டாதவர்கள் மிக குறைவு. அதிகமானவர்கள் படிக்கின்றார்கள். அந்த படிப்பின் மூலமாக அவர்கள் அறிவை பெறுகின்றார்கள். முன்னேற்றம் மற்றும் ஆராய்ச்சி என்று செல்லக்கூடிய மாணவர்களும் நம்மிடையே தான் இருக்கிறார்கள். பெரும் பெரும் வேலைகளை சாதனைகளை செய்வதற்கு ஏற்றவர்களாக மாறுபவர்களும் இங்குதான் இருக்கிறார்கள். ஏன் உலக நாடுகளை கூட தமிழகத்தின் அறிவை வரவேற்கிறது, அதற்கு அதிகமான விலை கொடுத்து சம்பளம் கொடுத்து நியமித்துக் கொள்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெருநிலையும் இங்குதான் இருக்கிறது. அதே இளைஞர்கள்தான் அதே இளைஞர்கள் தான் இதையும் சாதிக்கின்றார்கள். இதுதான் யதார்த்த நிலவரம். ஒரு பக்கம் இப்படி நடிகர்கள் பின்னால் கூடி நின்று கோஷமிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டமும், இன்னொரு பக்கம் எந்த விதமான ஆரவாரமும் இல்லாமல் அமைதியாக எல்லாவற்றையும் செய்து சாதிக்கக்கூடிய இன்னொரு கூட்டமும் இந்த இளைஞர்களில் இருப்பதை நாம் காண்கின்றோம். இந்த முரண்பாடு எங்கிருந்து வருகிறது? இதை நாம் ஆய்வு செய்தால்தான் நாம் ஒரு தீர்வு காண முடியும். அருமைக்குரியவர்களே, மனித வாழ்க்கை என்பது சுழற்சிக்குரியது. ஒரு கொடுங்கோன்மையான ஆட்சி ஒரு இடத்தில் ஏற்படுமேயானால் அதன் தாக்கம் அந்த மக்களை மிக கடுமையாக தாக்கும். அந்த மக்கள் அதை கடுமையாக உணர்ந்து அந்த அரசு அகற்றப்பட வேண்டும் என்று போராடுவார்கள். அந்த கொடுங்கோன்மை நிகழ் கொடுங்கோன்மையால் நிகழ்ந்த விபரீதங்களை அகற்றிவிட வேண்டும், அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று மிகவும் ஆர்வம் கொள்வார்கள்.
ஆனால் அவர்கள் போராடி பெற்ற அந்த சுதந்திரமும் அந்த உரிமையும் மெல்ல மெல்ல இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு பின்னால் அப்படியே மாறிப்போவதை நாம் மீண்டும் காண முடிகிறது. மீண்டும் கொடுங்கோன்மை எழுகிறது, மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், மீண்டும் அதே நிலை ஏற்படுகிறது. அதே போராட்டம், அதே பிரச்சனை, மீண்டும் விடுதலை. இந்த சுழல் அப்படியே சுழன்று கொண்டே போகிறது, நடந்து கொண்டே இருக்கிறது. ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, அதில் சுழல்களும் குமிழ்களும் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆங்காங்கே அழிகிறது, மீண்டும் எழுகிறது, உருவாகிறது. இப்படித்தான் இந்த ஆற்றின் ஓட்டம், நீரோட்டம் அமையும். அதுபோன்றுதான் இங்கே வாழ்க்கையின் ஓட்டமும். அந்த வகையிலே நடக்கின்ற செயல்கள் அனைத்தையும் அப்போதுள்ள சமூகம் அறிந்து கொண்டிருந்தாலும் அடுத்த தலைமுறை அதை உணர்வதில்லை. ஏற்கனவே அறிந்து கொண்டிருந்த சமூகத்தின் மிச்ச சொச்சங்கள் அதை பழைய நிலை நில நிலையை எடுத்துச் சொன்னாலும் கூட அது அவர்களுக்கு புரிவதில்லை. உதாரணமாக நான் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதோ நம்முடைய மலை மாகாணங்கள் என்று சொல்லக்கூடிய திரிபுராவை சொல்லலாம். திரிபுராவில் ஒரு காலத்தில் கொடுங்கொடுமையான மக்கள் அங்கே ஆட்சி செய்தார்கள். அங்குள்ள அந்த ஏழைகள், மலைவாழ் மக்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள், கடும் பிரச்சனைக்கு உள்ளானார்கள். சுரண்டலும் அங்கே விதிமீறலும் அதிகமாக இருந்தது. அந்த மக்கள் துடிதுடித்து போய் தமக்கு விடுதலை வேண்டுமே என்று பெரும் போராட்டத்தையும் முன்னெடுத்தவர்கள். திரிபுரா மாநில மக்கள் மிக பெரும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஏற்ப கண்டு அதிலிருந்து கொதித்தெழுந்து அனைவரும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை ஆதரித்து அதன் மூலமாக வெற்றி பெற்று அந்த கொடுங்கோன்மையிலிருந்து வெற்றி விடுதலையானார்கள். சுமார் இருபத்தைந்து அல்லது முப்பது ஆண்டுகள் வரையிலும் அந்த கம்யூனிஸ்டுகளின் பிடியில் திரிபுரா இருந்தது. மக்கள் அப்படியே மாறினார்கள். தாம் பெற்று வந்த அந்த கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அனைத்தும் மறந்து இப்பொழுது நல்ல வாழ்க்கையை வாழத் தொடங்கினார்கள். இருபத்தைந்து ஆண்டுகள் புதியதோர் தலைமுறை உண்டாயிற்று. இந்த இருபத்தைந்து இருபத்தைந்து ஆண்டுகளில் பிறந்து வளர்ந்த குழந்தைகள் ஏற்கனவே நடந்த எதையும் தெரியாதவர்களாக அப்படியே வளர்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு தம் தாய் தந்தையர், தமது முன்னோர்கள் பட்டு வந்த துன்பங்களும் துயரங்களும் தெரியவில்லை. எனவே இவர்கள் புதியதோர் நிலையை எடுத்தார்கள். என்றாலும் சூழ்நிலையை அந்த தற்காலத்தில் கொஞ்ச நாட்களுக்கு முன்பு நடந்தவற்றை அவர்கள் காதுகளால் கேட்டு இன்னும் அவற்றை லேசாக உணர்ந்ததால் அந்த தலைமுறைக்கு இந்த தாக்கம் கொஞ்சம் இருந்தது. ஆனால் அவர்களின் பிள்ளைகள் அடுத்து வந்தபோது அவர்கள் தம் பாட்டன் காலத்தில் நடந்தவற்றையெல்லாம் கேட்பதற்கும் தயாரில்லை, அதை உணர்வதற்கும் தயாரில்லை.
அந்த காலத்தில் அப்போது மீண்டும் எவர் ஏற்கனவே கொடுமைகளை செய்தார்களோ அவர்களே உள்ளே புகுந்து, இதோ இந்த கம்யூனிஸ்டுகளை பாருங்கள், இவர்கள் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொன்னபோது அவற்றை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர்களை விரட்டி அடித்துவிட்டு எவர் கொடுங்கோன்மை செய்தாரோ அவர்களையே திரும்பவும் ஆட்சியில் கொண்டு வந்து வைத்த அவலம் நிறைவேறியது. இது ஒரு உதாரணம். இதுபோன்றுதான் தமிழகத்திலும் இங்கே மக்கள் கல்வியறிவில் பின்தங்க பின்தங்கி வைக்கப்ப பின்தங்க வைக்கப்பட்டார்கள். இன்னும் பொருளாதாரத்திலும் பின்தங்க வைக்கப்பட்டார்கள். அவர்கள் சுரண்டலுக்கு உள்ளானார்கள். மக்கள் அவதிக்கும் வேதனைக்கும் உட்படுத்தப்பட்டார்கள். சாதி பிரிவினையால் ஒடுக்கப்பட்டார்கள். காலில் செருப்பு செருப்பு போட்டு நடக்க முடியாத நோ சூழ்நிலை, நல்ல உணவு உண்ண முடியாத நிலை, நல்ல உடைகளை உடுத்த முடியாத நிலை, மக்கள் மத்தியிலே சமமாக நடந்து செல்ல முடியாத நிலை, வாழ்வதிலேயே தாழ்ந்த நிலை என்று ஏற்படுத்தி ஒடுக்கி வைக்கப்பட்ட ஒரு சமூகம் கொடுமைகளையும் இன்னல்களையும் தொடர்ந்து பல்வேறு நிலைகளே அவர்கள் அவற்றையெல்லாம் அனுபவித்து வந்த காட்சிகள் நம் முன்னோர்களின் வரலாற்றில் நமக்கு தெரிகிறது. பின்னால் வந்த புரட்சிகளும் எழுச்சிகளும் அவையெல்லாம் உடைத்து தகர்த்து எறிந்தன. குறிப்பாக பெரியார் கொண்டு வந்த சீர்திருத்தங்கள் இவற்றையெல்லாம் சாய்த்து விட்டன. குறிப்பாக நம்முடைய தென் மாநிலங்களிலே வாழ்ந்த சில சாதி மக்கள் மேலாடை அணிவதற்கு கூட தடை, தெருக்களில் நடப்பதற்கு தடை, டீ குடிப்பதற்கு கூட பொதுவெளியில் வரக்கூடாது, வந்தால் அவர்களுக்கு தனியாக கொட்டாங்கச்சி வைத்து டீ டீ ஊற்றக்கூடிய நிலை, இப்படியெல்லாம் இருந்த கொடுமையான காட்சிகள் இருந்தன. இவற்றையெல்லாம் இந்த பெரியாரிய கொள்கை வந்து உடைத்தெறிந்தது. சமத்துவம், சாதியற்ற நிலை என்ற நிலையெல்லாம் ஏற்படுத்தி பெரும் பெரும் போராட்டங்களை முன்வைத்து அவற்றையெல்லாம் தகர்த்தெறிந்தன. அவை அதுதான் இன்று திராவிடம் என்ற பெயரில் அந்த ஏழை மக்களை மேல் தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இப்போது அன்று அந்த அவதிகளை, அந்த பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் காலம் கடந்து போனார்கள். அந்த காலம் மாறி வந்திருக்கிறது. அவர்களின் பேரன்கள் அல்லது பேரன்களின் பிள்ளைகள் இன்று இங்கே இருக்கிறார்கள். இவர்களுக்கு அந்த கடந்த கால வரலாறு எதுவும் தெரியவில்லை. இன்றைய இப்போதுள்ள இந்த வெளிச்சங்கள் மட்டுமே தெரிகிறது. இதில் இதிலே எந்த இயக்கங்கள் இவர்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்தனவோ, எந்த இயக்கங்கள் இவர்களுடைய துன்பங்களை களைந்து சரியான வழிக்கு கொண்டு வந்து நிறுத்தினவோ அவர்களையே திரும்பி பார்த்து இவர்களெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் மோசமானவர்கள், இவர்களெல்லாம் திருட வந்தவர்கள், இவர்களெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள் என்று பேசக்கூடிய அவல நிலை இன்று தோன்றியிருக்கிறது. இதுதான் இங்குள்ள விபரீதமான நிலை. யார் தம்மை காப்பாற்றினார்களோ அவர்களையே காவு கொடுத்து விட்டு, யார் தம்மை அழித்தார்களோ அவர்களிடமே சென்று சரணடையக்கூடிய சூழ்நிலையை அப்படியே நாம் காண்கின்றோம். இதுதான் சித்தாந்தத்துடைய எதிர்ப்பு, சித்தாந்தங்களை வீழ்ச்சியடைய செய்யக்கூடிய விபரீதமான முடிவாக இவற்றை நாம் பார்க்கின்றோம். அருமைக்குரியவர்களே, காலங்களின் மாறுதலில் இப்படிப்பட்ட சூழல்கள் வருவது இயல்பு. புதிய இளைஞர்கள், புதிய பிள்ளைகள், நமது சந்ததிகள், இவர்கள் எழுந்து வரும்போது அவர்கள் பழைய பழையவற்றை கண்டுகொள்வதும் இல்லை, அவற்றை படிப்பதும் இல்லை, அவற்றை கேட்பதும் இல்லை, சொன்னால் அவர்களுக்கு புரிவதும் இல்லை. அவர்களின் கண்களில் படுவது இன்று இருக்கக்கூடிய சுதந்திரம், இன்று இருக்கக்கூடிய இந்த உயர்நிலை, இந்த இன்று இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், இவைதான் கண்ணுக்கு தெரிகிறது. ஆனால் இவையெல்லாம் எப்படி கிடைத்தன என்பது அவர்களுக்கு புரிவதில்லை. இதனால் ஏற்படும் சூழலில்தான் இப்படிப்பட்ட கொடுமைகள், அந்த கொடுமைகளை நோக்கி விரைவான ஓட்டங்கள் இவர்களுக்கு மத்தியிலே வருகிறது. அதனால்தான் தமக்காக போராடியவர்கள், தமக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், தமக்காக சிறை கொடுமைகளை அனுபவித்தவர்கள், தமக்காக தியாகம் செய்த அனைவரையும் விடுவித்துவிட்டு நடிகர்களின் பின்னால், நிழல்களின் பின்னால், பிம்பங்களின் பின்னால் இப்படிப்பட்ட ஆர்வங்களை முன்வைத்து மட்டுமே ஒரு கூட்டம் அலைகிறது. அது மட்டுமல்ல, வெறி பிடித்தது போல அவர்கள் கத்துவதும் கதறுவதையும் காணும்போது இவர்களெல்லாம் எப்படி வந்தார்கள், இந்த அளவிற்கு இவர்கள் சுதந்திரம் மீடியாவில் வந்து பேசும் அளவிற்கு சுதந்திரம் கிடைத்ததே, இதற்கு பின்னணியில் யாருடைய யார் யாருடைய தியாகமெல்லாம் இருக்கிறது என்பதை நாம் காணும்போது உண்மையில் நமக்கு பரிதாபமும் இது குறித்த ஒரு விழிப்புணர்வு இல்லையே என்ற வருத்தமும் தான் மேலிடுகிறது. அருமைக்குரியவர்களே, வரலாறு என்பது இங்குதான் முக்கியம். அப்படித்தான் வரலாற்றை நாம் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் அது வெற்றி பெறும். இன்றைய சூழ்நிலை இப்படி வேகமாக இந்த பிம்பங்கள் நிகழ்ந்தாலும் கூட இவர்களுக்கு உண்மையான பட்டறிவு வந்துவிட்டால், நேரான விஷ நேர்மையின் பக்கம் இவர்களுக்கு வழி தெரிந்து விட்டால், உண்மையை அறிந்து கொண்டால் நிச்சயம் இவர்களும் திருந்தி நேர்வழிக்கு வருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிறது. அருமைக்குரியவர்களே, அரசியலை உற்று நோக்குவோம், அவற்றிலுள்ள குறை நிறைகளை எடுத்து பேசுவோம். மேலும் நம்முடைய சித்தாந்த வழி என்ன, நமக்கு முன்னிருந்தவர்கள் எப்படி இருந்தார்கள், அவர்களுக்கு யாரெல்லாம் எதிரி, அவர்களை யாரெல்லாம் ஆதரித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வது அவசியம். அதை நம் பிள்ளைகளுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதுதான் நம் மீதான கடமை. எனவே அரசியலாகட்டும் அல்லது நம்ம வாழ்க்கையின் இதர அம்சங்களாகட்டும், அனைத்திலும் எல்லாவற்றையும் கூர்ந்து நோக்கிய, எல்லாவற்றையும் அலசி பேசும் ஒரு நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும்.
நாம் சார்ந்தவர்களுக்கு, நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு இதையெல்லாம் எடுத்து கூற வேண்டும். அப்படி செய்தால்தான் சமூகத்தின் உண்மை நிலை எப்போதும் நிலைக்கும் என்பதை உங்களுக்கு எடுத்துக்குரியவனாக என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.